அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
என்ன வேகுதா? இப்பவே என்ன பங்குனி சித்திரம் இருக்கு. அப்புறம் முத எல்லாருக்கும் வணக்கம். டேய் அப்பா, இது ஏன் இப்படி இதை இறக்கி வைக்க பாதி முகம் மறைக்குதே. ஆ சரிங்க. அப்புறம் மைசெட்காரரே, என்ன மைசெட்டுக்காரர் தனியா பின்னாடி கிடக்குறாரா? ஆமா, வந்த வேலைக்கு போகணும். போமா
போமா.
ஃபுல்லா கையை கட்டக்கூடாதுடா, இவங்க முகரையே எனக்கு தெரியுது. இப்ப பிரச்சனை இல்லை.
ஏமா மைக் சரியா இருக்கா?
ஆ இப்பதான் தெரியுது, அதுவே பாதிய மாதிரி.
ஆமா,
ஆ எல்லாம் சம்பளம் கால் போட்டீங்களா? டவுசர் ஊசர் ஒழுங்கா கட்டி வச்சுருக்கீங்களா? சரி. ஏன்னா இடையில நான் திடீர்னு எதையாவது கடிப்பேன், அப்புறம் கடிச்சிட்டேன்னா அப்புறம் கத்தக்கூடாது. அதனால அந்த வேலைக்கு போகணும். போவோமா? எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்ல.
இந்த வந்துட்டார்ல ஏறுறதுக்கு. ஆ, இப்ப நாங்கள் மேடையில் டான்ஸ் நடத்தி கொண்டிருக்கும் முண்டுக்கல்லை சேர்ந்த திண்டுக்கல்ல மணிமேல் அவர்களுக்கு விழாவின் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
நன்றி நன்றி. பொன்னாடி பற்றி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் நாடகத்தை ரசிக்க வந்திருக்கும் அத்தனை ரசிக பெருமக்களுக்கும் எங்களது நாடக அமைப்பாளர் அன்பு மச்சான் கொழுந்து சித்தப்பா தாத்தா மாமா அன்பு செல்வம் சார்பாக செல்வராஜ் மிருதங்கஸ்ட் அன்பு சகோதரர் சார்பாக மனமார்ந்த நன்றி.
சித்தப்பா எத்தனை முறைடா அது? சி,
எத்தனை பாரு உனக்கு மொழி. எரிக்கையா எரிக்கையா எரிச்சவில்லை,
எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல,
இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்லை,
ஏறிக்கையா ஏறிக்கையா அரிச்சாமில்ல.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எங்களை போல் ஏறிட்டா அடிச்சா அடக்க முடியுமா? ஏறிட்டா பாரியா என்ன ஜெயிக்க முடியுமா? அல்லமே உனக்கு தெரியுமா? போட்டி வேண்டாமா? ஏறிக்கையா ஏறிக்கையா அடிச்சாவில்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணு ரெண்டு வித்தியாசம், மத்தபடி ஒண்ணு இல்லைங்க. ஆஹா விஞ்ஞானிங்க எல்லாம் சொன்னாங்க, ஆஹா வாழ துண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிற்கும் சக்தி உண்டு. ஆஹா வாழ துண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிற்கும் சக்தி உண்டு. ராணுவ பெண்கள்.
அங்கதானே கவலிங்கு ஏறிகையா.
ஏற்கையா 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 இருக்காங்க.
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
மாமா மாமா மாமா
நீ வாமா வாமா மாமா.
வீட்டு போல பண்ணிருக்க வட்டமிட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கை மேல படலாமா? மாமா ஏமா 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 பெத்தவங்க செஞ்ச புண்ணியதான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தவரு ரொம்ப வசத்தவரு என்ன பெத்தவரு அந்த பெரியவரு அவரை போல அழகி பாரு இந்த உலகத்தில்.
அவரை போல யாரும் இல்ல அழகி பாரு உலகத்தில.
அண்ணனா அண்ணனையா அன்பு கொண்ட மன்னனையா, அண்ணனா அண்ணனையா அன்பு கொண்ட மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடு உன் பேரத்தான் நீ
நீ தங்க கட்டி சிங்க குட்டி
ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி
ஏ பொட்டு வச்ச தங்க கொடா
ஊருக்கு நீ மகுடம்.
தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். சூப்பர்.
என்னப்பா என்ன பிரச்சனை? நேத்து ருதுவான சீதா இப்ப மூணு வாரம் நாலு மாசம் குளிக்கலையா தலை குளிக்கலையா, இன்னும் என்ன தண்ணி வச்சைய மனசு தாங்காதே. சின்ன சின்ன பிள்ளை மனம் என்ன பண்ணும் தூங்காது. உங்க மாமேல சாயன மணி மேல தூங்க வருவியா கட்டி புடிங்கோனா வாங்கோனா கட்டி புடிங்கோனா செம்மலி மயமா நான் என்னன்னு சொல்ல எல்லாத்தையும் மன கெஞ்ச கெஞ்ச இவாளான தாமர்
ரொம்ப நாளாக தூங்கல இவ ஆளான தாமர.
பிறந்த ஊருக்கு புகழ தேடி, இருந்த ஊருக்கு பெருமை தேடி. சூப்பர்ல.
தூக்குனா நிக்கணுமியா?
என்ன வகுப்புல பூனை குட்டி கிடக்கா?
எதுக்கு இவளான தாமரை
ரொம்ப நாளாக தூங்கல. பெருச்சால் கிடக்குமாடா வகுத்துக்குள்ள.
ஏய் புள்ள உனக்கு இப்படியா முண்டோ? அது எனக்கு மட்டும்தான் தெரியும், அது ஒரு உணர்வுங்க. உங்க கூட ஆடி மசமா எதா ஆடினாலும் அதை ஒரு மாதிரியா பாக்குறீங்களே. சரிங்க,
என்ன மாதிரி அங்க நோக்குற?
அது கட்டையிலேயே அப்படியே இருக்கணும். டேப்பை சுத்தினா வெயிட்டு காட்டுமா? அதனால எது எப்படி இருந்தாலும் சரி, நம்மளுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, கூப்பிட்டு வேலையை பார்ப்போம். கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேனடா, கற்கண்டு நீ கையில் வந்தா புடிச்சு கடிச்சு திம்பேனடா. ஆமா, இத கடிச்சு நான் பப்புளுக்கா மாதிரி மென்னுகிட்டு திரிய. மச்சான் மச்சான் ஆசை மச்சான் எப்பதான் வருவீங்க உள்ளம் ஏங்குது.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. கவிதையே தெரியுமா என் கணவனை தானடி, இதயமே தெரியுமா உனக்காகவே நானடி. இமை மூட மறுக்கின்றது ஆவலே, இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே. ஒன்ன நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போனா அழகா.
அப்புறம்
அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. கீரவாணி இரவிலே நிலவிலே பாடவாணி, இதயமே உருகுதே அடியேனடி சோதனை, தினம் வாலிப வேதனை, தனிமையில் என் கதி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி. நீதானே பொஞ்சாதி நானே உன் சரிபாதி, நீதானே பொஞ்சாதி நானே உன் சரிபாதி. கற்பூர பொம்மை ஒன்று கை வீசும் தென்றல் ஒன்று கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோடு ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல்.
நீ பாடமா
கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூஞ்சிலை என்னுள்ளே என்னுள்ளே பொழியும் தேன் மழை. ஒத்த நொடி பார்வையில என்ன கட்டி இழுத்தவனே என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே,
ஒத்தனோடி பாவையில என்ன கட்டின்னு தவண என்னோட ஆசமாமனே.
உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ண குழி ஓரத்துல கட்டி வர உனக்காக காத்திருக்கிறேன், நான் உனக்காக பூத்திருக்கிறேனா என் உடலில் அத நீதான் வந்து கேட்டியா. நினைவு தெரிஞ்ச நாளா உன்னை பாட்டா எடுத்து படிச்சேன். மாமே சீதை போல என்ன நீ தாண்டிடணும். ஓ உதடு என்ன பாவம் பண்ணுச்சு, என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ, என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகம் நீதாயே அத்த மகனே, மாமி மகளே ஏ மாமி மகளே, மனசுக்குள் நீதாயே மாமி மகளே. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசுல உன்னை பத்தி நினைப்பு கொள்ளுது. மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசுல உன்னை பத்தி நினைப்பு கொள்ளுது. கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, ராசாயே ராசா கண்ணு, உன்னை நம்பி வந்த ரோசா பொண்ணு.
உலகம் உலகம்.